Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை வழக்கம் போல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ லேட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைச்ச உடனேவும் ஃபஸ்ட்டு மாவு மட்டும் நம்ம இட்லிக்கு ஊற்றுவோம், அதுக்கப்புறம் தோசை ஊற்றுவோம். ஏன்னா சரியாக வராது. கடைசி மாவு வந்து நம்ம இட்லி ஊற்ற முடியாது, ஒரு மாதிரி இருக்கும். இனிமேல் அந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. இனி கடைசி மாவுனாலும் சரி, நம்மளுக்கு வந்து இட்லி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதுக்கு நீங்கள் கடைசி மாவில் இந்த மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாவை நீங்கள் இட்லி ஊற்றி பாருங்களேன், நல்லா பஞ்சு போல் ஃபஸ்ட்டு ஊற்றையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இட்லி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இனி கடைசி மாவில் கூட தோசை ஊற்றணும் அவசியம் இல்லை, நம்ம இட்லியே ஊற்றி சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியும் சரி தோசையும் சரி, தோசையுமே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக நம்மளுக்கு வரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு போட்டுக்கோங்க. கோதுமை மாவு போட்டுட்டு இது கூட கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கோங்க. மஞ்சள் போட்டுட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. காய்ச்சாத பால் இருக்கு இல்லையா, அந்த காய்ச்சாத பாலை ஊற்றி நம்ம ஒரு சப்பாத்தி பதத்துக்கு வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, சப்பாத்தி பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்த பதம் இருக்கணும். இந்த இதை வந்து நம்ம எதுக்கு இப்போ யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியான ஒரு சிம்பிளான ஒரு டிப்ஸ் தான். நம்ம ஃபேஸுக்கு வந்து மசாஜ் பண்ணுறதுக்கு தான் இதை வந்து நம்ம எடுத்துருக்கோம். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸில் லைட்டாக நீங்கள் அப்பப்போ லைட்டாக மசாஜ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்களே, உங்கள் ஃபேஸ் வந்து அவ்வளோ க்ளோவாக இருக்கும். ஸ்கின் ஸ்கின் கலருமே நல்லாவே சேஞ்ச் ஆகும். நீங்கள் ரெகுலராக இதை யூஸ் பண்ணையில் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம வெளியில் காசு கொடுத்து நம்ம க்ரீம் அது இதுன்னு சொல்லிட்டு வாங்கணும் அவசியமே இல்லை. வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பரான ஒரு மசாஜ் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம், ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இப்போலாம் முடி கொட்டுற பிரச்சனை அதிகமாகவே இருக்குது. இனிமேல் அந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. தேங்காய் எண்ணெயில் இந்த மாதிரி விளக்கெண்ணெய் மட்டும் நீங்கள் ஊற்றிட்டு ரெகுலராக இந்த தேங்காய் எண்ணெய் இந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணிகிட்டே வரையில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முடி உதிரவே உதிராது, முடி அடர்த்தியாக இருக்கும். நீங்கள் கால் லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு இருபத்தஞ்சி எம்எல் வந்து விளக்கெண்ணெயை ஊற்றி நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட வேறு எதுவும் சேர்க்கவே வேணாம். இந்த எண்ணெய் ஒரு இந்த ஒரு எண்ணெய் போதும் நம்ம முடியை வந்து நல்லா க்ரோத் ஆக்குறதுக்கு பிரச்சனையே இருக்கவே இருக்காது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரெண்டு கிளிப் மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது கூடவே கால் கப் கடலை மாவும் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு ஏற்ற அளவு நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கா மிளகாத்தூள் எடுத்திருக்கேன்.
நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம சாதாரணமாகவே நம்ம கிளறுனா ஒன்று ரெண்டாக தான் மிக்ஸ் ஆகும். நம்ம மிக்சியில் போட்டு நம்ம அரைக்கையில் எல்லாமே ஈவனாக நம்மளுக்கு நல்லா அரைப்பட்டுருக்கும். இந்த மிக்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சிக்கனுக்கும் சரி, காலிஃப்ளவர், பன்னீர் எல்லாத்துக்குமே இந்த மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டிலே ஹெல்த்தியாக சாப்பிட்ட ஒரு திருப்தியும் நம்மளுக்கு இருக்கும். இதை வந்து உப்பு போட்டிருக்கனால நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கனை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இது கூட கொஞ்சமாக தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய், கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டுவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலையும் இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஊற வைக்கணும்னு அவசியமே இல்லை. இதை நம்ம அப்படியே அப்பப்போக்கே நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கடையில் வாங்குகிற டேஸ்ட்டோட டபுள் மடங்கு டேஸ்ட் வந்து இதில் கண்டிப்பாக கிடைக்கும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைய டக்கு நம்மளுக்கு சிக்கன் வேணும்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் உடனே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து நம்ம பாத்திரத்தில் வந்து இந்த சிக்கன் வந்து ஒட்டவே ஒட்டாது. சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். கொஞ்சம் எண்ணெயில் கூட நம்ம இந்த மாதிரி பவுடர் யூஸ் பண்ணி நம்ம போட்டோம்னா கொஞ்சம் எண்ணெயில் கூட நம்ம இவ்வளோ சிக்கனையும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். எண்ணெயும் ரொம்ப வேஸ்ட் ஆகாது. டேஸ்ட்டும் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி கிளிப்பு ரெண்டு எடுத்துக்கோங்க. இதில் பேக் சைடு வந்து டபுள் சைட் செல்லோ டேப் போட்டுக்கோங்க. நான் வந்து நானோ டேப் போட்டிருக்கேன். இது வந்து இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம கிச்சனில் கறி துணி, க்ளீன் பண்ணுற துணியெல்லாம் இதில் வந்து நம்ம மாட்டி விட்டுக்கலாம். இல்லாட்டினா நம்ம நோட்டு ஒரு பென்னும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு திங்ஸ் ஏதாவது நம்மளுக்கு தீர்ந்துருச்சுன்னா இந்த மாதிரி ஒரு நோட்டு பென்னு கிச்சனில் எப்போயும் இருந்துச்சுன்னா நம்ம இதில் வந்து நோட் பண்ணிக்கலாம். லைட்டர் கூட நம்ம வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. இந்த ரப்பர் பேண்டை வந்து நம்ம குழந்தைகளோட வளையலில் வந்து நல்லா மாட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். நம்மளுக்கு ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான ஒரு பேங்கிள் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். நீங்கள் கலர் கலராக நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ரப்பர் பேண்ட் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி யூஸ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வளையல் வந்து டைட்டாக இருக்கா, கழட்ட முடியல, இனி அந்த பிரச்சனை இல்லவே இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி ஒரு சாக்ஸ் எடுத்துக்கோங்க. கையில் மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு அந்த வளையலையும் மேலே எடுத்து விட்டுட்டு இந்த சாக்ஸ் அப்படியே கழட்டினீங்கன்னா ஈஸியாக கலண்டு வந்துடும். இப்போ நீங்களே பார்ப்பீங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக கலண்டு வந்துடும். கஷ்டப்பட்டு கலட்டணும் அவசியமே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது இங்கே பாருங்கள் எவ்வளோ பழசாக இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து ஒரு தண்ணியில் மட்டும் ஊற போட்டோம்னா அவ்வளோ புதுசு போல் ஆயிரும். என்ன தண்ணின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி அகலமான பவுல் எடுத்துட்டேன். நீங்கள் நீளமான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த செம்பு வந்து மூழ்கிற அளவுக்கு அந்த பவுல் இருக்கணும். இதில் வந்து லெமன் சால்ட்டுன்னு சொல்லிட்டு கடையில் விற்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சி விட்டுட்டு இந்த பாத்திரத்தை வந்து அப்படியே நீங்கள் அந்த தண்ணியில் மட்டும் வச்சு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டே நிமிஷத்தில் நம்மளுக்கு புதுசு போல் ஆயிருங்க. நான் தெரியாமல் இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதனால் எனக்கு வந்து சரியாக பாதி தான், கொஞ்சம் தான் நின்றுச்சு, என்னால் வைக்க முடியலை. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த இது வைக்கும்போது உள்ளே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வைங்க. இப்போ பாருங்கள், நம்ம சும்மா வச்சு தான் எடுத்து அதுக்கே நம்மளுக்கு வந்து நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. மேலே இருக்குது ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி வைக்க உள்ளே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வச்சிங்கன்னா அது வந்து அப்படியே நின்றுக்குறோம். இந்த மாதிரி நீளமான இருக்க பாத்திரத்தை வந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். மேலே இருக்க லேயரும் அடியில் இருக்க லேயரும் எவ்வளோ க்ளீன் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக நம்ம பாத்திரம் விளக்கோம்ல, அதே மாதிரி லைட்டாக மட்டும் நீங்கள் தேய்ச்சி எடுத்தாலே போதுங்க, நம்மளுக்கு பாத்திரம் வந்து புதுசு போல் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பூஜை சாமான்களையும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கையே வலிக்காமல் இப்போ நம்ம புதுசு போல் நம்ம இந்த இது எப்படி இருந்தால் ஒரு எப்படி மாற்றிட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.